Tnpsc group 4 2024இல் கேட்கப்பட்ட கேள்வி. If A is equal to 1, B is equal to 2, C is equal to 3 and so on up to Z is equal to 26, then LCM of HCF is not equal to. So இதில் பாருங்க, தமிழில் A is equal to 1ன்னு எடுத்துக்கிறோம், B is equal to 2ன்னு இதே மாதிரி தொடர்ச்சியாக எடுத்துக்கிறோம். Z is equal to 26 அப்படின்னு எடுத்துக்கிட்டா HCF இது எல்லாமே தனித்தனியாக படிங்க, சேர்த்து படிச்சிடாதீங்க. HCF என்பது மீப்போவாவை குறிக்கவில்லை. H என்ற எழுத்து, C என்ற எழுத்து, F என்ற எழுத்து தனித்தனியாக குறிக்கிறது. அப்படின்னா இதனுடைய மீசிமா முதல்ல என்னன்னு கண்டுபிடிக்க போறோம். அதுக்கப்புறம் அது எதற்கு சமம் இல்லை அப்படின்றத கண்டுபிடிக்க போறோம். H என்பது எட்டாவது எழுத்து ABCDல. அதே மாதிரி C என்பது மூன்றாவது எழுத்து, F என்பது ஆறாவது எழுத்து. இந்த மூணுத்துக்கும் மீசிமா கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டா அது டைரக்ட் கொஸ்டின். இதுல HCF A is equal to 1, B is equal to 2ன்னு வச்சு HCFக்கு மீசிமா கண்டுபிடி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ 8 3 6 இதுக்கு நாம மீசிமா கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல 3ஆல வகுக்கிறோம். 8 அப்படியே வரும். 1 3 3, 2 3 6. அடுத்து 2ஆல டிவைட் பண்ணுறோம். 4 2 8 1 1. ஸோ ஓ 2 2. அடுத்தது திரும்பி 4ஆலே போட்டுடுறோம். அப்போ நமக்கு 1, 1, 1ன்னு வருது. LCM கண்டுபிடிக்கும் போது நாம் 1, 1, 1 வரைக்கும் நம்ம கொண்டு வரணும். அப்போ LCM அல்லது மீசிமா is equal to 3 into 2 into 4, 2 3 6, 6 4 24. So நமக்கு 24ன்னு வரணும். அந்த 24 இல்லாமல் வேற எது வந்தாலும் அது சமம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ன்னு answer கொடுத்துருக்காங்க. எக்ஸ் என்பது 24வது எழுத்து. அப்போ இது சமம் இ பிளஸ் எஸ். இ என்பது ஐந்தாவது எழுத்து, எஸ் என்பது 19வது எழுத்து. அப்போ இதுவும் 24க்கு சமமாக வருது. இதை அடுத்தது இதை செக் பண்ணுறோம். ஏ 1 ப்ளஸ் சி 3 H is equal to இப்போ தான் பார்த்தோம் எட்டாவது எழுத்து. எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா நமக்கு 12ன்னு வருது. இது சமமா இல்லை? கேள்வி, இது சமம் இல்லை. சரி, கடைசியாக ஒன்று இருக்குது, அதையும் செக் பண்ணுவோமா? அது பாருங்க, ஏவுக்கு 1 பெருக்கல் போட்டிருக்காங்க, இன்ட்டு 3 இன்ட்டு 8, மூவெட்டு 24. இப்போ நமக்கு இது மூணுமே சமமாக இருக்குது 24ன்னு, இது மட்டும்தான் சமம் இல்லை. அப்போ option C A plus C plus H என்பது தான் சரியான விடை. எத்தனை பேர் கரெக்டாக answer பண்ணீங்களோ அவங்க கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது உங்களுக்கு இந்த வீடியோ முழுமையாக வேணும்னா, 2024 குரூப் 4 மேத்ஸ் முழுமையாக வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் ஓப்பன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல உங்களுக்கு தேவையான லிங்க் இருக்கு.